ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே அனைவருக்கும் இனி வணக்கம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோ பதிவுல உங்களுக்காக சொல்ல போறேன் பெருமக்களே நீங்க வந்தாச்சு உங்களுக்கான ஒரு அப்டேட்டும் அரசு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கிற என்னன்றதை பற்றி இந்த வீடியோல உங்களுக்காக முழுமையா சொல்ல போற சோ நம்ம சேனல்ல நீங்க இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் வச்சுக்கோங்க ஆசிரியர் தேர்வு வாரியம் ஸோ தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தெட் தேர்வு என்னைக்கு நடத்திருக்காங்க ஸோ டிஆர்பி அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வு செய்ய ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி பேரை தேர்வு செய்ய டிஆர்பி ஒரு அட்டவணையை வெளியிட்டுருக்காங்க ஸோ டிஆர்பியில இந்த அட்டவணை என்ன செய்ய போகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குங்க ஸோ டிஆர்பியில புதிய போஸ்ட்டுக்கு உண்டான ஒரு அட்டவணையில நடப்பு ஆண்டுக்கான டிஆர்பி ஆசிரியர் அந்த தேர்வு சோ ஆசிரியர் நடப்பாண்டுக்கான திட்ட அட்டவணை ஓகேங்களா ஆசிரியர் தேர்வு மூலமா அதை நடத்துறாங்க ஆசிரியர் வந்து இந்த டெட்டு பேப்பர் ஒண்ணு மற்றும் பேப்பர் உண்டான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாத்தையுமே விரைவில் வெளியிருக்காங்க சோ தமிழகம் முழுவதுமே டெட் பேப்பர் ஒண்ணு மற்றும் பேப்பர் ரெண்டுக்கு தயாராகி கொள்ளுங்கள் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நடப்பாண்டுக்கான திட்ட அட்டவணையை டிஆர்பி தச்சமையை வெளியிட்டு இருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியமான டிஆர்பி இந்த அட்டணை வெளியேற்றது அது ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வுகள் குறித்த தகவல் வெளியாயிருக்கு அத்துடன் முதல்வர் ஆராய்ச்சி உதவி தொகையை நூத்தி எண்பது மாணவர்கள் பெறுவதற்கான இந்த மாதத்தில் நடத்தப்பட்ட தேர்வு செப்டம்பரில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது கலை கல்லூரிகளின் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு அடுத்த மாதம் நடக்கும் மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதுகலை பட்டதாரி உதவியாளர்களுக்கான தேர்வு ஆகஸ்டில் அறிவிப்பு வெளியிட்டு நவம்பரில் தேர்வு நடக்கப்படும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்து பட்டதாரி உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு செப்டம்பரில் வெளியாகி டிசம்பரில் தேர்வு நடத்தப்படும் அதே போல ஐம்பத்தி ஒரு வட்டாரங்கள் அறிவிப்பு நவம்பரில் வெளியாகி அடுத்த ஆண்டு மார்ச்சில் தேர்வு நடத்தப்படும் அவங்களே குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வுகள் அனைத்துமே நடத்தி முடிக்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த எச்ஜி என்ன ஒரு முடிவு கொடுக்குறாங்க ஏன் எச்ஜிடி உடைய திசை இவ்வளவு நாள் போடலை அப்படின்ட்டு கேட்குறாங்க ஸோ டிஆர்பியோடைய ரெண்டாயிரத்தி ஏழ்நூறு போஸ்டிங் ஆசிரியர்களுக்கு விரைவில் போட இருக்காங்க ஸோ அவங்களுக்கு மூலமாக ரெக்யூர் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க புதிய புதிய அப்டேட்கள் அனைத்துமே ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து நமக்கு வெளியாகியிருக்குங்க ஸோ ஆசிரியர்களுக்கு உண்டான மிகப்பெரிய குட் நியூஸ் அப்படின்னு நம்ம பார்க்கறப்ப டிஆர்பியில தற்சமயம் வெளியாகியிருக்கு அப்படின்றத உங்களுக்கு சொல்லலாங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தற்சமயம் டெட்டு பேப்பர் ஒண்ணு மற்ற பேப்பர் ரெண்டுக்குண்டான அறிவிப்பு விளைவில் வெளியாகும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நடக்கிறக்குங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்துல தற்சமயம் எச்ஜி புதிய வேகன்சிஸ் காரணத்தான் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு எச்ஜிடி எக்ஸாம் எடுத்திருக்காங்க அதோடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுன்றது ரொம்ப வேதனை தரும் செயலா இருக்கு சோ புதிய லெவல் வேகன்சிஸ் எச்ஜிடி வந்து மாற்றியமைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க சோ இவர்களுடைய கோரிக்கை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எச்ஜிடி வேகன்சிஸ் வந்து மாற்றியமைப்படுறதுக்கு விரைவில் அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளன மக்களே பொறுத்த வரையும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தி மூன்றாம் வேகன்சி இருக்கும் அப்படின்றத நாம நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க சோ பள்ளிக்கல்வித்துறையில விரைவில் வந்து புதிய புதிய மாற்றங்கள் அனைத்துமே ரெடியா இருக்கு சோ டிஆர்பியுடைய பிஜிடிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குண்டான தேர்வு எப்ப நடக்கும் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிடி டிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய தேர்வுகளுக்குண்டான டைம் வந்தாச்சுங்க ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதற்குண்டான பிஜேடி ஆர்போர்ட் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ப்ரிப்பரேஷன் எல்லாமே போயிட்டு இருக்கு பிஜேடி ஆர்போர்ட் நோட்டிபிகேஷன் முடிக்கப்பட்ட பிறகு இதோடைய நோட்டிஃபிகேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம் ஸோ பள்ளிக்கல்வித்துறையில புதிய புதிய நியமனங்கள் அனைத்துமே இந்த ஆண்டுல இறுதிக்குள்ளார கொண்டு வர இருக்காங்க ஸோ கண்டிப்பா பொறுத்து நம்ம பார்க்கலாம் பள்ளிக்கல்வித்துறையில நடக்கும் நிகழ் மாற்றங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்பெல்ல கிளிக் பண்ணிச்சுக்காங்க மேலும் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில டிஆர்பி மூலமா ஆசிரியர்களுக்கு நல்ல விதமான செய்திகள் தினசரி வழங்கப்பட்டு வருகிறது பொருத்தினால அவன் பார்க்கலாம் எஜிஜியோடய புதிய நியமனம் எப்ப நடக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் பேஸ்ட் போஸ்டிங்காக எப்போ போட இருக்காங்க இது குறித்து நமக்கு விரைவில் பதிலளிக்க இருக்காங்க பள்ளிகளுக்கு அமைச்சர் பொறுத்தன அவன் பார்க்கலாம் தகவல்களுக்கு பிடித்திருந்தா நீங்கள் நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் அன்பு நண்பர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோ உங்களுக்காக சொல்ல ஆசிரியர் பெருமக்களே எதிர்பார்த்த நேரம் வந்தாச்சு உங்களுக்கான ஒரு அப்டேட்டும் அரசு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க இருக்கு என்னன்றதை பற்றி இந்த வீடியோல உங்களுக்காக முழுமையா சொல்ல போற நம்ம சேனல்ல நீங்க இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் வச்சுக்கோங்க ஆசிரியர் தேர்வு வாரியம் ஸோ தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தெட்டேர்வு என்னைக்கு நடத்திருக்காங்க ஸோ டிஆர்பி அட்டவணை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்வு செய்ய ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெண்டு பேரை தேர்வு செய்ய டிஆர்பி ஒரு அட்டவணையை வெளியிட்டுருக்காங்க சோ டிஆர்பியில் இந்த அட்டவணை என்ன செய்ய போகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குங்க ஸோ டிஆர்பியில் புதிய போஸ்ட்டுக்கு உண்டான ஒரு அட்டவணையில் நடப்பு ஆண்டுக்கான டிஆர்பி ஆசிரியர் த அந்த தேர்வு ஸோ ஆசிரியர் நடப்பாண்டுக்கான திட்ட ஓகேங்களா ஆசிரியர் தேர்வு மூலமா அதை நடத்துறாங்க ஆசிரியர் பேப்பர் ஒண்ணு மற்றும் பேப்பர் உண்டான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாத்தையுமே விரைவில் வெளியிருக்காங்க சோ தமிழகம் முழுவதுமே டெட் பேப்பர் ஒண்ணு மற்றும் பேப்பர் ரெண்டுக்கு தயாராகி கொள்ளுங்கள் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நடப்பாண்டுக்கான திட்ட அட்டவணையை டிஆர்பி தசமயம் வெளியிட்டு இருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியமான டிஆர்பி இந்த அட்டணை வெளியேற்றது அது ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வுகள் குறித்த தகவல் இருக்கு அத்துடன் முதல்வர் ஆராய்ச்சி உதவி தொகையை நூத்தி எண்பது மாணவர்கள் பெறுவதற்கான இந்த மாதத்தில் நடத்தப்பட்ட தேர்வு செப்டம்பரில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது கலை அலுவலக கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு அடுத்த மாதம் நடக்கும் மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதுகலை பட்டதாரி உதவியாளர்களுக்கான தேர்வு ஆகஸ்டில் அறிவிப்பு வெளியிட்டு நவம்பரில் தேர்வு நடத்தப்படும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்து பட்டதாரி உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு செப்டம்பரில் வெளியாகி டிசம்பரில் தேர்வு நடத்தப்படும் அதே போல ஐம்பத்தி ஒரு வட்டாரங்கள் விலவுவதற்கான அறிவிப்பு நவம்பரில் வெளியாகி அடுத்த ஆண்டு மார்ச்சில் தேர்வு நடத்தப்படும் அப்படின்றத அவங்களே குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வுகள் அனைத்துமே நடத்தி முடிக்கப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த எச்ஜி டிக்கு என்ன ஒரு முடிவு கொடுக்குறாங்க ஏன் எச்ஜி டிதந்திசை இவ்வளவு நாள் போடல அப்படின்ட்டு கேக்குறாங்க சோ டிஆர்பியோடைய ரெண்டாயிரத்தி ஏழ்நூறு போஸ்டிங் ஆசிரியர்களுக்கு விரைவில் போட இருக்காங்க சோ அவங்களுக்கு மூலமா ரெக்யூர் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க புதிய புதிய அப்டேட்கள் அனைத்துமே ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து நமக்கு வெளியாகியிருக்குங்க சோ ஆசிரியர்களுக்கு உண்டான மிகப்பெரிய குட் நியூஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டிஆர்பியில தற்சமயம் வெளியாகியிருக்கு அப்படின்றத உங்களுக்கு சொல்லலாங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தற்சமயம் டெட்டு பேப்பர் ஒண்ணு மற்ற பேப்பர் ரெண்டுக்குண்டான அறிவிப்பு விளைவில் வெளியாகும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் நடக்கிறதுங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்துல தற்சமயம் எச் புதிய வேகன்சிஸ் கண்டதா பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு எச்ஜிடி எக்ஸாம் எடுத்திருக்காங்க அதோடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுன்றது ரொம்ப வேதனை தரும் செயலா இருக்கு சோ புதிய லெவல் வேகன்சிஸ் எச்ஜிடி வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க சோ இவர்களுடைய கோரிக்கை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா எச்ஜிடி வேகன்சிஸ் வந்து மாற்றி மாற்றியமைப்படுறதுக்கு விரைவில் அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளன மக்களே பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தி மூன்றாயிரம் வேகன்சிஸ் வந்து இருக்கும் அப்படின்றத நாம நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க பள்ளிக்கல்வித்துறையில விரைவில் வந்து புதிய புதிய மாற்றங்கள் அனைத்துமே ரெடியா இருக்கு சோ டிஆர்பியுடைய பிஜிடிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குண்டான தேர்வு எப்ப நடக்கும் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிடி டிஆர்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய தேர்வுகளுக்குண்டான டைம் வந்தாச்சுங்க ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதற்குண்டான பிஜேடி ஆர்போர்ட் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ப்ரிப்ரேஷன் எல்லாமே போயிட்டு இருக்கு பிஜேடி ஆர்போர்ட் நோட்டிஃபிகேஷன் முடிக்கப்பட்ட பிறகு இதோடைய நோட்டிஃபிகேஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம் சோ பள்ளிக்கல்வித்துறையில புதிய புதிய நியமனங்கள் அனைத்துமே இந்த ஆண்டுல இறுதிக்குள்ளார கொண்டு வர இருக்காங்க சோ கண்டிப்பா பொறுத்திருந்து பள்ளிக்கல்வித்துறையில நடக்கும் நிகழ் மாற்றங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்பெல்ல கிளிக் பண்ணிச்சுக்காங்க மேலே வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில டிஆர்பி மூலமா ஆசிரியர்களுக்கு நல்ல விதமான செய்திகள் தினசரி வழங்கப்பட்டு வருகிறது பொறுத்தின அவன் பார்க்கலாம் எஜிடி உடைய புதிய நியமனம் எப்போ நடக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் பேஸ்ட் போஸ்டிங்காக எப்போ போட இருக்காங்க இது குறித்து நமக்கு விரைவில் பதிலளிக்க இருக்காங்க பள்ளிகளில் அமைச்சர் பொறுத்தும் அவன் பார்க்கலாம் தகவல்களுக்கு இப்படித்திருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்